Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் தினமும் 2 கப் பால் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். பால் மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. ஆனால் பலருக்கும் பால் குடிக்க பிடிப்பதில்லை மற்றும் பாலில் கொழுப்புக்கள் அதிகம் என்று அதனை குடிப்பதையும் தவிர்க்கின்றனர். ஆனால் பாலில் அதிக அளவு சத்துக்கள் வளமாக உள்ளது. இதனால் தினமும் இருவேளை பாலை குடிக்க வேண்டியது மிகவும் அவசியம். காலையில் ஒரு கப், இரவு ஒரு கப் வீதம் அருந்தலாம். எலும்புகளின் வலிமைக்கு கல்சியம் மிகவும் முக்கியமானது. இத்தகைய கல்சியம் வயது அதிகரிக்கும் போது குறைய ஆரம்பிக்கும். இப்படி எலும்புகளுக்கு வேண்டிய கல்சியம் கிடைக்காமல் போனால் 30 வயதிற்கு மேல் ஆஸ்டியோபொரோசிஸ் பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும். மேலும் கல்சியம் உடலின் இதர செயற்பாடுகளான தசை சுருக்கம், இரத்த உறைதல் போன்றவற்றிற்கு முக்கியமானது. பாலில் பொட்டாசியம் உள்ளது. இதிலுள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்ளும். இச்சத்தும் தசைகளின் சுருக்கத்திற்கு அவசியமானது. பாலில் ஏராளமான அளவில் புரோட்டீன் சத்து உள்ளது. மேலும் இதில் உடலுக்கு வேண்டிய 9 வகையான அனோமி அமிலங்களையும் உள்ளடக்கியுள்ளது. பாலில் விட்டமின் B12 உள்ளது. இந்த விட்டமின் B12 நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியத்திற்கு அத்தியாவசியமானது. தினமும் காலையிலும் இரவிலும் பால் குடிப்பதன் மூலம் வயிறு நிரம்பி ஆரோக்கியமற்ற ஸ்நாக்ஸ்கள் உண்பதை தவிர்க்கலாம். பலரும் பாலை அதிகம் குடித்தால் அதிலுள்ள கல்சியம் சிறுநீரகங்களில் படிந்து சிறுநீரக கற்களை உருவாக்கும் என்று நினைக்கின்றனர். சிறுநீரக கற்கள் இருக்கும் நோயாளிகள் கூட பாலை அருந்தலாம். இவ்வளவு சத்துக்களையும் கொண்ட பாலை தினமும் குடித்து உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் தினமும் 2 கப் பால் குடித்தால் கிடைக்கும் நன்மைகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.